L N P renewable system சார்பாக எல்லாரையும் வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம refrigerant gas detectors M G S forty அதை பற்றின சில பேசிக்ஸ் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி என்னென்ன விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரெஃப்ரிஜரண்ட் கேஸ் டிடெக்டர்ஸ்னால் என்ன, ஏன் நம்ம அதை பற்றி தெரிஞ்சுக்கணும், ஓகே, எங்கெல்லாம் இதை பயன்படுத்துகிறாங்க, இது எப்படி இன்ஸ்டால் பண்ணணும், ஓகேவா. ஒரு building management system, building automation control system இன்ஜினியராக நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா, ஓகேவா, இதை வந்து எப்படி கையாளணும், இது எப்படி நம்ம வந்து கமிஷனிங் பண்ணணும், ஓகேங்களா. அதே மாதிரி நமக்கு இப்போ ஒரு வோல்டேஜ் செலெக்ஷனோ கரண்ட் அவுட்புட் செலெக்ஷன் தேவை அப்படின்னா ரெஃப்ரிஜரண்ட் கேஸ் டிடெக்டர்ஸில் எப்படி செய்யலாம், ஓகேங்களா. ஸோ இது எல்லா விதமான கான்ஃபிகரேஷன்ஸுமே சிம் ரொம்ப சிம்பிளாக எப்படி நம்ம எம்ஜிஎஸ் ஃபோர் ஹண்ட்ரட் ஆப்ஸை வச்சு பார்க்கலாம் அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். முதல்ல ரெஃப்ரிஜரண்ட் கேஸ் டிடெக்டர் எதுக்காக நம்ம பயன்படுத்துகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ரெஃப்ரிஜரன்ட்ஸ்லேருந்து ஓகே லீக் ஆகக்கூடிய கேஸஸையோ இல்லை டாக்ஸிக் ஆர் கம்பஸ்டபிள் கேஸஸை டிடெக்ட் பண்ணுறதுக்கு வேண்டி இந்த ரெஃப்ரிஜரண்ட் கேஸ் டிடெக்டர்ஸை நம்ம வந்து பயன்படுத்துகிறோம், சரிங்களா. இப்போது இது எங்கெல்லாம் அதிகமாக பயன்படுத்துவாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இது மேக்ஸிமம் பார்த்தீங்க அப்படின்னா எங்கெல்லாம் வந்து ஸ்டோரேஜ் யூனிட்ஸ் இருக்குது, ஓகேங்களா, ரெஃப்ரிஜரன்ட்ஸ் யூஸ் பண்ணி கூலிங் எஸ்டாப்ளிஷ் பண்ணுறாங்க. மோஸ்ட்லி இது எங்கே வந்து ரெஃப்ரிஜரண்ட் யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி கூலிங்ஸ் எஸ்டாப்ளிஷ் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, METRO ப்ராஜெக்ட்ஸு, சரிங்களா, சின்ன சின்ன metro stations, buildings, corporate offices, storage yards, இது எல்லாத்துலேயுமே பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் இந்த மாதிரி ரெஃப்ரிஜரன்ட்ஸ் யூஸ் பண்ணுவாங்க கூலிங் பர்பஸ்க்கு வேண்டி. ஸோ இப்போ எங்கெல்லாம் இந்த ரெஃப்ரிஜரன்ட்ஸ் யூஸ் பண்ணுறாங்களோ, ஓகேங்களா, ஃப்ரீசர்ஸ் எல்லாம் இருக்குதோ அந்த இடங்கள்ல இந்த ரெஃப்ரிஜரண்ட் கேஸ் டிடெக்டர்ஸை நம்ம பயன்படுத்துவோம், சரிங்களா. ஸோ இந்த டிடெக்டர் பார்க்குறது எப்படி இருக்குங்கிற ஒரு பிக்சர் தான் கொடுத்துருக்காங்க. இது அதிகமாக பார்த்தீங்க அப்படின்னா மிஷினரி ரூம்ஸ்லையும், ஓகேங்களா, கோல்டு ரூம்ஸ்லையும் ஃப்ரீசர்ஸ்லையும் ரொம்ப அதிகமாக இதை வந்து பயன்படுத்துவாங்க, சரிங்களா. சரி, இப்போது இதை வந்து எப்படி இன்ஸ்டால் பண்ணணும் முதல்ல அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ரொம்ப முக்கியமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதோட டைமென்ஷன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி இடத்த நம்ம சூஸ் பண்ணி அதை இன்ஸ்டால் பண்ணணும், ஓகேங்களா. என்விரான்மெண்ட்டை பார்க்கணும், சரிங்களா. அப்புறம் என்ன அப்ளிகேஷனுக்காக இதை நம்ம யூஸ் பண்ணுறோம், எங்கெல்லாம் பாசிபிளான லீக்ஸ் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, அந்த இடங்களை ஐடென்டிஃபை பண்ணிட்டு அந்த இடத்துல வந்து இதை இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு நம்ம பார்க்கணும், ஓகேங்களா. அதே மாதிரி எந்த கேஸை நம்ம டார்கெட் பண்ணுறோம், எந்த கேஸ் ரிலீஸ் ஆகணும் ரொம்ப ஹசார்ட்ரஸ், ஸோ அப்போ அந்த கேஸுக்கு ஏற்ற மாதிரி அப்ளிகேஷன்ஸை நம்ம சூஸ் பண்ண வேண்டியது இருக்கும், சரிங்களா. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு ஆலன் கீஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த ஆலன் கீஸ் யூஸ் பண்ணி இதுக்கு மேலே இருக்க கவரை நீங்கள் ரிமூவ் பண்ணிவிட்டு உள்ளே இருக்க அந்த போர்ட்ஸில் நீங்கள் இன்ஸ்டாலேஷன்ஸ் பர்பஸஸ் தான் பண்ணிக்கலாம். இதில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இதை வந்து நீங்கள் எக்ஸ்டர்னல் என்விரான்மெண்டல் கண்டிஷன்ஸில் நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு உட்படுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இந்த ஐபி சிக்ஸ்டி சிக்ஸ் ரேட்டிங் உள்ளதை யூஸ் பண்ணணும். அதில் கண்டிப்பாக இந்த ரப்பர் கேஸ்கெட் இருக்கும். நீங்கள் இதை ரிமூவ் பண்ணிட்டீங்க அப்படின்னாலும் திரும்ப ரீஇன்ஸ்டால் பண்ணும்போது அந்த கேஸ்கெட்டை ப்ராப்பராக இன்ஸ்டால் பண்ணிவிட்டு நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா தான் இது வந்து ஐபி சிக்ஸ்டி சிக்ஸ் ரேட்டிங்ஸ், புரியுதுங்களா. எக்ஸ்டர்னல் டஃபஸ்ட் என்விரான்மெண்ட் கண்டிஷன்ஸில் நீங்கள் இதை வந்து பயன்படுத்த முடியும், சரிங்களா. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு தேவையான கேபிள்ஸ்க்கு தேவையான கேபிள் என்ட்ரிக்கு தேவையான கிளான்ஸு, அதே மாதிரி கேஸ் கனெக்ட் பண்ணுறதுக்கான ப்ரொவிஷன்ஸு, கேஸ் டியூப்ஸு கனெக்ட் பண்ணுறதுக்கான ப்ரொவிஷன்ஸ் இது எல்லாமே வந்து இதில் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ இந்த காம்பனன்ட்ஸோட ஓவரால் வியூ பார்த்துட்டோம் அப்படின்னா நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான் எம் சிக்ஸ்டீன் கேபிள் கிளான்ஸ் இங்கே கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ இந்த இந்த அவுட்டர் கவரிங்கில் நமக்கு வந்து கேஸ்கெட்ஸ் இருக்குது. சரிங்களா? ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா இதில் இன்கேஸ் அலாரம் டிடெக்ட் ஆயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஏதாவது அலாரம் ரைஸ் ஆகணும் இல்லையா, அதுக்கு நமக்கு பஸ்ஸர்ஸ் தேவை. ஸோ கண்டிப்பாக இதுக்குள்ள ஒரு பஸ்ஸர் இருக்குது. சரிங்களா? அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த எக்யூப்மெண்ட் ரன் ஆகிறதுக்கு தேவையான பவர் சப்ளை கனெக்ஷன்ஸ் நம்ம கொடுத்தாகணும். ஸோ அந்த பவர் சப்ளை கனெக்ஷன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இந்த டெர்மினல்ஸில் கொடுப்பாங்க. இது நம்ம என்ன ரேஞ்சில் கொடுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா டிசியாக இருந்தால் டுவெண்ட்டி ஃபோர் வோல்ட் கொடுக்கலாம், otherwise A C twenty four volt நம்ம வந்து கொடுக்க முடியும். சரிங்களா? Twenty four volt D C or A C ரெண்டுமே வந்து இதுக்கு அப்ளிகபிள். சரிங்களா? அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா சரி, இப்போ நம்ம வந்து இதுக்கு பவர் கொடுத்துட்டோம். ஓகே, இந்த எக்யூப்மெண்ட்டு வந்து ஃபிசிக்கலாக வந்து அலாரத்தை ரைஸ் பண்ணிருச்சு ஃபீல்டில். பட்டு இதை வந்து த்ரூ கம்யூனிகேஷன், சரிங்களா, நம்ம வந்து பிஎல்சிஎஸ் கூட கம்யூனிகேட் பண்ணிக்கணும். அது மட்டும் இல்லாமல் த்ரூ ஆப்ஸை வந்து இதை கம்யூனிகேட் பண்ணி நம்ம கேடால இந்த சிக்னல்ஸை, அலாரம் சிக்னல்ஸை நம்ம எடுக்க வேண்டியது இருக்கும். ஸோ இதை நம்ம எப்படி பெஸ்ட்டாக பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு நமக்கு கம்யூனிகேஷன் கனெக்ஷன்ஸும் ரொம்ப முக்கியமாக தேவைப்படுது. என்ன மாதிரி கம்யூனிகேஷன் கனெக்ஷன்ஸ் நமக்கு தேவைப்படுது பார்த்தீங்க அப்படின்னா digital connections, communication connections, Modbus communication protocols use பண்ணி நம்ம வந்து கம்யூனிகேஷன் எஸ்டாப்ளிஷ் பண்ண முடியும். அதுக்கான டெர்மினல்ஸ் தான் இந்த ஃபைவ் டெர்மினல். இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு தேவையான அவுட்புட்ஸை நம்ம வந்து இன்னும் சொல்ல போனால் ஃபோர் டு டுவெண்ட்டி மில்லியம்ஸ் அவுட்புட்டாவோ இல்லை வந்து ஜீரோ டு டென் வோல்ட் அவுட்புட்டாவோ நம்மளால எடுத்துக்க முடியும். ஸோ நம்ம எதை தீர்மானிக்க போகிறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். சரி, எனக்கு அனலாக் அவுட்புட்டாக வேண்டாம், கம்யூனிகேஷனாக வேண்டாம், ஜஸ்ட் எனக்கு ஒரு ரிலேவாக இருந்தால் போதுனாலும் நீங்கள் அதை யூஸ் பண்ண முடியும். ஸோ ரிலே என்ன மாதிரி ரிலேஸ் எல்லாம் இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து உங்களுக்கு வந்து கேஸ் ரிலீஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குன்னா அதுக்கேற்ற மாதிரி அலாரம் கிரியேட் பண்ண முடியும். இல்லை அதிகமாக இருக்குன்னா அதுக்கேற்ற மாதிரி அலாரம் கிரியேட் பண்ண முடியும். இல்லை ஃபால்ட் எக்கர் ஆயிடுச்சுனாலும் அதுக்கேற்ற மாதிரி அலாரம் இந்த ரிலேஸ் யூஸ் பண்ணி நம்ம பண்ண முடியும். சரிங்களா? இது மட்டும் இல்லாமல் இதுக்குள்ளேயே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய மேக்னெட்டிக் சுவிட்சஸ் இதுக்குள்ளே இன்பில்டாகவே இருக்குது. அண்ட் ரொம்ப முக்கியமாக எம் டுவெண்ட்டி கேபிள் கிளான்ஸுமே வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ சரிங்களா? ஸோ இந்த ஒவ்வொரு கனெக்ஷன்ஸையும் வந்து ப்ராப்பராக செக்ரிகேட் பண்ணி கொடுக்குறதுக்கான கிளான்ஸும் கேபிள் என்ட்ரிஸும் வந்து இதில் வந்து நீட்டாக கொடுத்துருக்காங்க. சரிங்களா? சரி, இப்போது இதோட ரொம்ப முக்கியமான ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் எல்லாம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து இந்த இதில் இருக்கக்கூடிய இன்டர்னல் அலாரமோட பஸ்ஸர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா செவன்டி டூ டெசிபல்ஸ். சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அலாரம் டிலே டைமிங் நம்ம கான்ஃபிகர் பண்ண முடியும். எவ்வளோ டைமிங் வச்சுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா ஜீரோ டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வரைக்கும் நம்மளால அட்ஜஸ்ட் பண்ண முடியும். சரிங்களா? இன்புட்ஸ் என்னென்னலாம் கொடுத்துக்கலாம்னு பார்த்தீங்கன்னா எதர் டாக்டிக்கல் சுவிச்சஸ் இன்புட்ஸாக கொடுக்கலாம், இல்லாட்டி மேக்னெட்டிக் சுவிச்சஸும் கூட இன்புட்ஸாக நீங்கள் கொடுக்க முடியும். சரிங்களா? அவுட்புட்ஸ் என்ன மாதிரிலாம் எடுக்கலாம்னு பார்த்தீங்க அப்படின்னா ஃபோர் டு டுவெண்ட்டி மில்லியம்ஸ் அவுட்புட் எடுக்கலாம், ஜீரோ டு ஃபைவ் வோல்ட் எடுக்கலாம், ஜீரோ டு டென் வோல்ட் எடுக்கலாம், ஒன் டு ஃபைவ் வோல்ட் எடுக்கலாம். ஓகேங்களா? இல்லாட்டி டிஃபால்ட்டாகவே பார்த்தீங்க அப்படின்னா டூ டு டென் வோல்ட் அவுட்புட்டை நம்ம இதுலேருந்து எடுக்க முடியும். சரிங்களா? சரி, இப்போ இந்த டிவைஸ் கூட நம்ம ஆப் மூலமாக கம்யூனிகேட் பண்ணுறதுக்கு நமக்கு ரொம்ப எந்த மாதிரி கனெக்ஷன் தேவைன்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ப்ளூடூத் ஆன் பண்ணி கூட நம்ம ஆப்ஸ் மூலமாக இது கூட கம்யூனிகேட் பண்ண முடியும். சரிங்களா? சரி, அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா முன்னாடியே சொன்ன மாதிரி R S four eighty five communications இதில் இருக்குது மாட்பஸ்க்கு. சரிங்களா? அதுக்கு என்னென்ன மாதிரி பாட் ரேட்ஸ் நம்ம செட் பண்ணலாம்னா இதை நைன் சிக்ஸ் டபுள் ஜீரோ வைக்கலாம், அப்படி இல்லாட்டி நைன்டீன் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் வச்சுக்கலாம். சரிங்களா? Data bit eight, parity none. இந்த சேம் செட்டிங்ஸை நம்ம ஆப்லேயும் வச்சுக்கணும். சரிங்களா? சரி, நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன் இந்த எக்யூப்மெண்ட் ரன் ஆகிறதுக்கு எவ்வளோ பவர் சப்ளை தேவைன்னா டுவெண்ட்டி ஃபோர் வோல்ட் டிசி. சரிங்களா? சரி, இப்போ பவர் சப்ளை நம்ம கொடுக்குறோன்னா என்ன மாதிரி ஒயர்ஸ் யூஸ் பண்ணி கொடுக்கலாம்னு பார்த்தீங்க அப்படின்னா two core cable either sixteen to twenty eight A W G இருக்கக்கூடிய சைஸஸ் இருக்கக்கூடிய கேபிள்ஸை நம்ம வந்து பவர் சப்ளைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ரிலே அவுட்புட்ஸ்க்கு என்ன மாதிரி கேபிள்ஸ் யூஸ் பண்ணலாம்னு பார்த்தீங்க அப்படின்னா two core sixteen to eighteen A W Gs நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? இதுவே வந்து கம்யூனிகேஷன்ஸ்க்கு நம்ம என்ன மாதிரி கேபிள்ஸ் யூஸ் பண்ணலாம்னு பார்த்தீங்க அப்படின்னா எய்தர் த்ரீ கோர் யூஸ் பண்ணலாம், இல்லை டூ ட்விஸ்டட் பேர் வித் கிரவுண்டோட நம்ம யூஸ் பண்ண முடியும். சரிங்களா? ரொம்ப முக்கியமாக வந்து அதில் வந்து இந்த one twenty ohms characteristic impedance கண்டிப்பாக இருக்கணும். இதோட சைஸஸ் பார்த்தீங்க அப்படின்னா sixteen to twenty eight A W Gs இருந்துக்கலாம். சரிங்களா? அதே மாதிரி வந்து இதில் ரெண்டு விதமான ப்ரொடெக்ஷன்ஸ் இருக்குது. இண்டோர் அப்ளிகேஷன்ஸ்னா ஐபி ஃபார்ட்டி ஒன் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு எக்ஸ்டர்னல் கண்டிஷன்ஸ்லையும் அது வித்ஸ்டாண்ட் பண்ணணும், ஐபி சிக்ஸ்டி சிக்ஸ் ரேட்டிங் வேணும்னாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்க முடியும். கண்டிப்பாக இந்த ஐபி சிக்ஸ்டி சிக்ஸ் ரேட்டிங் நீங்கள் யூஸ் பண்ணுறதுல என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த எக்யூப்மெண்ட்டை வந்து நீங்கள் அந்த ஆலன் கீஸை வச்சு ஓப்பன் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதை ப்ராப்பராக ரீக்ளோஸ் பண்ணும்போது அந்த கேஸ் அதில் எண்டில் இருக்கக்கூடிய அந்த கேஸ்கெட்ஸை ப்ராப்பராக இன்ஸ்டால் பண்ணிட்டு பண்ணணும். சரிங்களா? அன்லஸ் அண்ட் அந்த கேஸ்கெட்ஸ் இல்லாமல் நீங்கள் பண்ணீங்கன்னா இந்த ஐபி சிக்ஸ் ரேட்டிங் எந்த விதமான பிரயோஜனமும் இல்லை. சரிங்களா? மேக்ஸிமம் டூ தௌசண்ட் மீட்டர்ஸ் ஹைட்ஸில் வந்து நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்க முடியும். அதுக்கு மேலேங்கும் போது உங்களுக்கு கம்யூனிகேஷன் எஸ்டாப்ளிஷ் பண்ணுறதுக்கான இஷ்யூஸ் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன். ஸோ இந்த ஃபோர் ஃபைவ் சிக்ஸ் டெர்மினல்ஸ் இருக்கு இல்லையா, four five six, one is for power and other one is for Modbus and next is for analog and these three is for relay outputs. சரிங்களா? ரிலே அவுட்புட்ஸ் உங்களுக்கு எந்த மாதிரி வேணால் எடுத்துக்கலாம். நார்மலி ஓப்பன் காமன் கான்டாக்ட் வேணும், இல்லை நார்மலி க்ளோஸ் காமன் கான்டாக்ட் வேணும். சரிங்களா? ஸோ இது நீங்கள் எந்த மாதிரி அவுட்புட்ஸ் உங்களுக்கு அலாரம்ஸ் தேவைப்படுதுங்கிறது நீங்கள் டிசைட் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி எடுத்துக்கலாம். இதர் லோ அலாரம் வேணுமா, ஹை அலாரம் வேணுமா, இல்லை ஃபால்ட் வேணுமா அப்படிங்கிறத நீங்கள் டிசைட் பண்ணி எடுத்துக்க முடியும். சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த டெர்மினல்ஸை நம்ம ஈஸியாக ரிமூவ் பண்ணிட்டு கூட அதில் வயரிங் பண்ணிவிட்டு திரு திரும்ப ரீஇன்ஸ்டால் பண்ணிக்க முடியும். சரிங்களா? சரி, அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஃபஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் திங் நம்ம இதில் கமிஷனிங் பேசிக்கலாக தொடங்கணும், இனிஷியேட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எம்ஜிஎஸ் ஃபோர் ஹண்ட்ரட் அப்படிங்கிற ஆப்பை நம்ம வந்து ஃபோனில் இன்ஸ்டால் பண்ணணும் ஃபஸ்ட்டு திங். சரி, இது இன்ஸ்டால் பண்ணக்கப்புறம் எப்படி நம்ம கம்யூனிகேஷன் எஸ்டாப்ளிஷ் பண்ணுறது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ப்ளூடூத்தை எனேபிள் பண்ணணும். சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அதில் வந்து அந்த எக்யூப்மெண்ட்லேயுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பட்டன் இருக்குது மேக் பண்ணுங்கிறத, அதை வந்து நம்ம ஒரு செகண்டுக்கு ப்ராப்பராக நம்ம வந்து ப்ரெஸ் பண்ணணும். அப்போ ஒரு கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து டிஸ்கவரபிள் டிவைஸ் ஆயிரும். சரிங்களா? நம்ம என்ன பண்ணுவோம், ப்ளூடூத்தில் போயிட்டு அந்த சர்ச் பண்ணும்போது அது கிடச்சதுன்னா அந்த எக்யூப்மெண்ட்டோட ஃபஸ்ட்டு கனெக்ட் பண்ணணும். சரிங்களா? அதில் நம்ம வந்து ரொம்ப முக்கியமாக நம்ம ஆப் சூஸ் பண்ணும்போது வந்து ஆப் த்ரூ ஆப் நம்ம சூஸ் பண்ணும்போது என்னென்ன விஷயங்கள் இருக்கும்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து இன்ஸ்ட்ருமெண்ட் செலக்ட் பண்ணணும், என்ன மாதிரி இன்ஸ்ட்ருமெண்ட். ஸோ நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய மாடல் நம்பர் நீங்கள் பார்த்துக்கோங்க. சரிங்களா? அதே மாதிரி பாஸ்வேர்ட் கீன்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து one two three four five six நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? இதே வந்து நீங்கள் வந்து டேப் செட்டப்ஸ் டிவைசஸ் வந்து கான்ஃபிகர் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அதுக்கான அன்லாக் கோடு பார்த்தீங்க அப்படின்னா அக்சஸ் டிவைஸ் கான்ஃபிகரேஷனுக்கு ஒன் டூ த்ரீ ஃபோர். சரிங்களா? இதில் இதுதான் மெயின் மெனு. சரிங்களா? அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா கேஸ் கான்சன்ட்ரேஷனோட ஸ்டேட்டஸ் நீங்கள் இங்கே பார்த்துக்க முடியும். சரிங்களா? இப்போ நீங்கள் வந்து கேலிப்ரேஷன் பண்ணுறீங்க, பம்ப் டெஸ்ட் பண்ணணும்னா இந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணி நீங்கள் போய் பண்ணிக்க முடியும். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஆல்ரெடி கனெக்ட் பண்ணிட்டீங்க, உங்களுக்கு டிஸ்கனெக்ட் பண்ணணும்னா இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணி நீங்கள் டிஸ்கனெக்ட் பண்ணிக்க முடியும். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா இதில் நிறைய டிஃப்ரெண்ட்டான மோட்ஸ் இருக்குது. ஸோ இந்த செவனுங்கிற இந்த ஆப்ஷன் நீங்கள் செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து டெஸ்ட் மோட்ஸ் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். எல்இடிஐ, பஸரா, ரிலேவா, அனலாக் அவுட்புட்டா, எந்த மாதிரி நீங்கள் டெஸ்ட் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறத நீங்கள் டிசைட் பண்ணிக்க முடியும். சரிங்களா? அடுத்ததான் இதுக்குள்ளே தான் வந்து பேசிக்கான டிவைஸ் கான்ஃபிகரேஷன்ஸ். சரிங்களா? இப்போ அலாரம் கிரியேட் ஆனது, ஓகேங்களா, அது கமிஷன் ஆனது, இது மாதிரி எல்லா அலாரம்ஸு ஈவெண்ட்ஸு கிரியேட் ஆனது எல்லாத்தையுமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த லாக்ஸில் போயிட்டு ரெக்கார்ட் ஆகும். அதை நீங்கள் போயிட்டு வியூ பண்ணிக்க முடியும். சரிங்களா? சரி, இதில் என்ன மாதிரி ஸ்டேட்ஸ் எல்லாம் இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வார்ம் அப் ஸ்டேட் தான் இருக்குது அப்படின்னா எல்இடி க்ரீன் கலரில் இருக்கும், க்ரீன் அண்ட் லைட் க்ரீனில் பிளிங்க் ஆகிட்டே இருக்கும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா மூணு ரிலேவுமே ஆஃபில் இருக்குது அப்படிங்கிறது அர்த்தம். சரிங்களா? ரெண்டாவது நார்மல் கண்டிஷன்னா க்ரீன் வந்து ஸ்டாட்டிக்காக எரியும். சரிங்களா? இதில் மூணு ரிலேஸுமே ஆஃபில் தான் இருக்குது அப்படிங்கிறது அர்த்தம். இதே லோ அலாரம் கிரியேட் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ரெட் கலரில் இண்டிகேஷன்ஸ் வந்து வந்துட்டு வந்துட்டு போகும். பட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கூடவே பஸர் சவுண்டும் இருக்கும். ஓகே, இதில் ஒரே ஒரு ரிலே மட்டும் ஆக்டிவேட் ஆயிருக்கும், அது ரிலே ஒன் மட்டும் ஆக்டிவேட் ஆயிருக்கும். சரி, இதே ஹை அலாரம் கிரியேட் ஆகுதுன்னா அதுவும் ரெட் கலரில் தான் இருக்கும். பட் ஸ்டில் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட சவுண்ட்ஸும் அதிகமாக இருக்கும், ப்ளஸ் வந்து ரெண்டு ரிலே அதில் ஆக்டிவேட் ஆயிருக்கும், relay one and two activate ஆயிருக்கும். இதே வந்து ஆஃப்லைனில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா எந்த வித கனெக்ஷன்ஸுமே இல்லைன்னா அது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா இதர் க்ரீன், ஆரஞ்சு, எல்லோ அப்படிங்கிற இந்த மூணு ஸ்டேட்டை மாறி மாறி வந்துட்டு இருக்கும். இந்த டைமில் எந்த விதமான அலாரம்ஸும் இருக்காது, ரிலேஸுமே வந்து ஆஃப் கண்டிஷன்ஸில் தான் இருக்கும். இன்கேஸ் ஃபால்ட் அக்கர் ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஆரஞ்சு கலரில் ஸ்டாட்டிக்காக இருக்கும். சரிங்களா? ஃபால்ட்டுக்கு வேண்டி நம்ம யூஸ் பண்ணுற ரிலே பார்த்தீங்கன்னா ரிலே நம்பர் த்ரீ. சரிங்களா? இதுவுமே வந்து உங்களுக்கு வந்து அலாரத்தை நம்ம வந்து க்ரியேட் பண்ண முடியும், பஸர் சவுண்ட்ஸை கிரியேட் பண்ண முடியும் ஃபால்ட் அக்கர் ஆனாலும். சரிங்களா? இதுவே வந்து ஒரு நெகட்டிவ் கேஸ் ஃபால்ட் அக்கர் ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு, லைட் ஆரஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு இண்டிகேஷன் சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். சரிங்களா? இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுலேயுமே வந்து இந்த ரிலே த்ரீ தான் ஆக்டிவேட் ஆகிருக்கும். ஸோ நமக்கு பஸர் சவுண்ட்ஸ் எடுக்கும். இதே வந்து ஜீரோ கேலிப்ரேஷன் ஃபால்ட் நடக்குது, இல்லை வந்து ஸ்பேன் கேலிப்ரேஷன் ஃபால்ட் நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அதுவும் ஆரஞ்சு கலர் தான் இருக்கும். பட் எந்த விதமான பஸர் சவுண்ட்ஸும் அலாரம்ஸுமே வந்து உங்களுக்கு இருக்காது. சரிங்களா? சரி, இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து முன்னாடியே பார்த்த மாதிரி இத்தனை டிஃப்ரெண்ட் ஸ்டேட்ஸ் இருக்குது. Warm up state, normal, low alarm, high alarm, ஓகேங்களா, negative gas fault, zero calibration fault, span ஃபால்ட்னு சொல்லி இத்தனை ஃபால்ட்ஸ் இருக்குது. சரிங்களா? இப்போது நம்ம வந்து மேக் ஒன் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து நம்ம அந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணும்போது அப்படி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ப்ளூடூத் கனெக்டிவிட்டியை அந்த டிவைஸ்க்குள்ளே எனேபிள் பண்ணிக்க முடியும். சரிங்களா? சரி, அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா அதே அந்த மேக் ஒன் ட்ராப்னு ஒன்று இருக்குது, மேக் ஒன் ஹோல்டுன்னு சொல்லி ஒரு பட்டன் இருக்குது. அதே மாதிரி Mach two trap and Mach two ஹோல்டுன்னு சொல்லி ரெண்டு இருக்குது. இந்த மேக் ஒன் ட்ராப் நம்ம வந்து டச் பண்ணும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா எனே ப்ளூடூத் கனெக்டிவிட்டி எனேபிள் ஆயிடும். இதுவே வந்து அந்த மேக் ஒன்னை வந்து ஹோல்டு பட்டன் நம்ம ப்ரெஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஜீரோ கேலிப்ரேஷன் ஸ்டார்ட் பண்ணலாம், பஸரை மியூட் பண்ண முடியும். சரிங்களா? அப்புறம் ஃபால்ஸ் வந்து அக்னாலேஜ் பண்ணுறதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதே மேக் டூ அப்படிங்கிற அந்த இன்புட்ஸை வந்து நம்ம ஹோல்ட் பண்ணுறது மூலமாக நம்ம என்ன பண்ண முடியும்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அக்னாலஜ்மெண்ட் அலாரத்தை லான்ச் பண்ணிக்க முடியும். ஓகேங்களா? அக்னாலஜ் ஃபால்ட் ஃபால்ட்டை வந்து அக்னாலஜ் பண்ணிக்க முடியும். ஜீரோ கேலிப்ரேஷனை ஸ்டார்ட் பண்ண முடியும். சரிங்களா? அதே மாதிரி ப்ளூடூத் கனெக்டிவிட்டியும் நம்மளால் டிசேபிள் பண்ணிக்க முடியும். சரி, இப்போது ரொம்ப முக்கியமாக விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா கேலிப்ரேஷனுங்கிறது ரொம்ப முக்கியம் எந்த எக்யூப்மெண்ட் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி. சரிங்களா? அதே மாதிரி ரொம்ப முக்கியமான நோட், தயவு செஞ்சு நீங்கள் இன்ஸ்டால் பண்ணுறீங்கன்னா டூ தௌசண்ட் மீட்டர்ஸ்க்கு மேலே இருக்க ஹைட்டில் இன்ஸ்டால் பண்ணிடாதீங்க. கனெக்டிவிட்டியும் இஷ்யூவாக இருக்கும். கேஸ் உங்களுக்கு வந்து லீக் ஆச்சுனாலும் வந்து அந்த ஹைட்டுக்கு ரீச் ஆகிறதுக்கான வாய்ப்புகள்ங்கிறது ரொம்ப கம்மியாக இருக்குது. ஏன்னா சில கேஸஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஈவன் நம்ம நார்மலாக யூஸ் பண்ணக்கூடிய எல்பிஜி கேஸஸே பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட லெ லெவலில் வந்து மேலே அது போகாது. ஓகேங்களா? ஸோ அப்போ என்ன ஆகுன்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அது டிடெக்ட் ஆகுதுங்கிறது அந்த பர்டிகுலர் ஹைட்ஸில் ஈஸியாக நீங்கள் டிடெக்ட் பண்ணிக்க முடியும். இது ரொம்ப ஹைட்டுக்கு ட்ராவல் பண்ணி போகிற அளவுக்கான கேஸஸ்ங்கிறது இருக்காது. ஸோ தயவு அதனால ரொம்ப ஹைட்ஸில் இந்த கேஸ் டிடெக்டர்ஸை வந்து நீங்கள் கேஸே ரிலீஸ் ஆகாத இடத்துல டூ தௌசண்ட் மீட்டர்ஸ் ஹைட்டுக்கு மேலே நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிட்டீங்கன்னா எந்த விதமான பிரயோஜனமும் கிடையாது. அதே மாதிரி கேலிப்ரேஷன் பண்ணுறது கொஞ்சம் டிஃபிகல்ட்டான டாஸ்க்காக இருக்கும். ஸோ அதனால் தயவு செஞ்சு டூ தௌசண்ட் மீட்டர்ஸ் ஹைட்டுக்கு மேலே இது இன்ஸ்டால் பண்ணாதீங்க. சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து கேஸ் டிடெக்டர் லிட் அப்படின்னு சொல்லி இங்கே ஒன்று இருக்குது. சரிங்களா? ஓகேவா? இப்போ நம்ம என்ன பண்ணலான்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃப்ளோ ரெடிக்ட் ரெகுலேட்டரை வச்சு, ஓகேங்க, கிளாஸ் ஃப்ளோ வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி உள்ளே கொடுக்க முடியும். அதே மாதிரி நம்ம ஆப் ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் ஹோம் டேப்பில் போயிட்டு கேலிப்ரேட் அப்படின்னு சொல்லி கொடுக்கணும். அப்போ வந்து என்ன பண்ணணும்னா ஒரு கேமரா ஓப்பன் ஆகும். நம்ம வந்து பார்கோடை ஸ்கேன் பண்ணணும். இந்த சிலிண்டர்ஸை நம்ம டெஸ்ட் பண்ண போகிறோம். ஓகேங்க. எதிர் நம்ம அந்த பார்கோட்லேயே வேல்யூஸ் இருந்து அது ஆட்டோமேட்டிக்காக அந்த வேல்யூஸை ரீட் பண்ணி எடுத்துக்கும். அப்படி இல்லாத பட்சத்தில் நம்ம வந்து வேல்யூஸை கொடுக்க வேண்டியது இருக்கும். சரிங்களா? அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா இதே வந்து நம்ம வந்து ஜீரோ அட்ஜஸ்ட்மெண்ட்ஸை ஆப் மூலமாக பண்ணால் இந்த மாதிரி பண்ணலாம். இல்லை நான் மேனுவலாக பண்ணணும்னு பார்த்தீங்க அப்படின்னா மேக் ஒன்னுங்கிற அந்த பட்டனை ஹோல்ட் பண்ணுங்கள் ஃபைவ் செகண்ட்ஸ்க்கு. எல்இடி வந்து என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா க்ரீன் க்ரீன் ரெட் அப்படின்னு சொல்லிட்டு பிளிங்க் ஆகிட்டே இருக்கும். அப்போ என்ன ஆகும்னு இந்த ஃபைவ் செகண்ட்ஸ்க்கு அப்புறமா என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா எல்இடி வந்து க்ரீன் க்ரீன் ரெட் அப்படிங்கிறது கண்டினியூஸாக பிளிங்க் ஆகும். இது மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் ரெடியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம எப்போ வந்து கேலிப்ரேஷன் ஸ்டார்ட் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா ஆப்பில் ஓப்பன் பண்ணிவிட்டு ப்ரெஸ் ஸ்டார்ட் ஜீரோ பட்டன் அப்படின்னு ஒன்று இருக்குது. அதை ப்ரெஸ் பண்ணும்போது உங்களுக்கு வந்து கேலிப்ரேஷன் ஸ்டார்ட் ஆகும். இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த டேப் மேக் ஒன் அப்படிங்கிற அந்த பட்டனை வந்து தேர்ட்டி செகண்ட்ஸ் நீங்கள் ஹோல்ட் பண்ணலாம். சரிங்களா? அப்போ என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா இன்ஸ்ட்ருமெண்ட் வந்து டைம் அவுட் ஆகிட்டு நார்மல் ஆப்ரேஷனுக்கு வந்துடும். சரிங்களா? எப்போ வந்து ஜீரோ அட்ஜஸ்ட்மெண்ட் கம்ப்ளீட் ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஆப்பில் மூலமாக நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா ஆப்பில் வந்து கவுண்ட் டவுன் கம்ப்ளீஷன் வரும். ஓகேங்களா? கேலிப்ரேஷன் க சக்ஸஸ்ஃபுல் அப்படின்னா நம்ம வந்து அடுத்த ஸ்டெப்புக்கு போய்க்கலாம் அப்படிங்கிறது தான் அர்த்தம். இதுவே வந்து நம்ம மேனுவலாக பண்ணுறோம் அப்படின்னா எல்இடி வந்து பிளிங்க் ஆகிட்டே இருக்கும். Green red green red red green red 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 அப்படின்னு சொல்லிட்டு கேலிப்ரேட் ஆகிட்டு இருக்கும். கேலிப்ரேஷன் கம்ப்ளீட் ஆயிருச்சு அப்படின்னா ஓகேங்களா, இதை நம்ம அவாய்ட் பண்ணணும் அப்படின்னா நம்ம மேக் ஒன்னுங்கிற அந்த பட்டன் வந்து ஒரு ஃபைவ் செகண்ட்ஸ்க்கு வந்து நம்ம வந்து ஹோல்ட் பண்ணணும். சரிங்களா? அதுக்கப்புறமா என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா கேஸ் ஃப்ளோவை நம்ம ஸ்டாப் பண்ணணும். அதுக்கப்புறமா அந்த கேலிப்ரேஷன் அடாப்டரை வந்து நம்ம ரிமூவ் பண்ணணும். ஸோ இதை நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிட்டோம் அப்படின்னா க்ரீன் கலரில் எல்இடி க்ளோ ஆகும். சரிங்களா? இதுவே இப்போ இந்த செஞ்ச ப்ரொசீஜர்ஸில் ஏதாவது தப்பு நடந்திருக்கு, அது அன்சக்ஸஸ்ஃபுல் அப்படின்னா என்ன ஆகும்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த எல்இடி ஆரஞ்சு கலரில் இருக்கும். சரிங்களா?
நம்ம வந்து அந்த கேலிப்ரேஷன் அட்டம்ப்டை டிஸ்கார்ட் பண்ணிவிட்டு திரும்பவும் ட்ரபிள் ஷூட்டிங் பர்பஸ்க்கு வேண்டி ஃபஸ்ட்லேருந்து அந்த ப்ராப்பரான ப்ரொசீஜர்ஸை ஃபாலோ பண்ணணும். சரிங்களா? ஸோ ஜீரோ கேஸ்லேருந்து அந்த கேஸ் ஃப்ளோ வந்து நம்ம ஸ்டாப் பண்ணிக்கலாம். சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா கேலிப்ரேஷன் கேஸை வந்து ஸ்பேன் அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ரீப்ளேஸ் பண்ணிக்க முடியும். சரிங்களா? அதே மாதிரி ஸ்பேன் அட்ஜஸ்ட்மெண்ட்ஸுமே வந்து நீங்கள் த்ரூ ஆப்பும் பண்ணலாம், மேனுவலாகவும் பண்ண முடியும். சரிங்களா? ஆப் மூலமாக பண்ணுறதுக்கு ஜஸ்ட் நீங்கள் அந்த பார்கோடை ஸ்கேன் பண்ணலாம். அப்படி இல்லாட்டி அந்த வேல்யூஸை நீங்கள் வந்து மேனுவலாக என்ட்ரு பண்ணவும் முடியும். இதே வந்து நீங்கள் மேனுவலாக பண்ணணும் அப்படின்னா அந்த மேக் டூங்கிற அந்த பட்டனை ஃபைவ் செகண்ட்ஸ்க்கு நீங்கள் ஹோல்ட் பண்ணுங்கள். அப்போ என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா எல்இடி வந்து க்ரீன் க்ரீன் ஆரஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு பிளிங்க் ஆக ஆரம்பிச்சிடும். சரிங்களா? சரி, இப்போ வந்து நம்ம கேலிப்ரேஷன் கேஸை வந்து லேபிள் என்ன மென்ஷன் ஆயிருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டால் போதும். சரிங்களா? அதே மாதிரி start of calibration or starting of span எப்படி வந்து நம்ம எம்ஜிஎஸ் ஃபோர் ஹண்ட்ரட் ஆப்பில் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஸ்பேன் அப்படிங்கிற ஒரு பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணால் போதும். அப்படி இல்லாட்டி என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் மேக் டூங்கிற அந்த பட்டனை ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணீங்க அப்படின்னா அது நார்மல் ஆப்ரேஷனுக்கு ரிட்டன் ஆயிரும். எப்போ வந்து இந்த ஒரு ஸ்பேன் அட்ஜஸ்ட்மெண்ட் கம்ப்ளீட் ஆகுது அப்படிங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கலான்னு பார்த்தீங்கன்னா ஆப் ஆப்பில் பார்த்தீங்கன்னா கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் ஆயிரும். ஓகேங்களா? அது சக்ஸஸ்ஃபுல் அப்படின்னா அது வந்து ஆட்டோமேட்டிக்காக அடுத்த ஸ்டெப்புக்கு ப்ரொசீட் ஆயிரும். இதே மேனுவலாக நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது இது கேலிப்ரேஷன் ப்ராப்பராக ஆயிருக்கா இல்லை ஸ்பேன் அட்ஜஸ்ட்மெண்ட் கம்ப்ளீட் ஆயிருக்குங்கிறத, எல்இடி வந்து க்ரீன் ஆரஞ்சு அப்படின்னு பிளிங்க் ஆகிட்டே இருக்கும். அப்புறம் திரும்ப க்ரீன் ஆரஞ்சு ஆரஞ்சு பிளிங்க் ஆகும். க்ரீன் ஆரஞ்சு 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 அப்படிங்கிறது கேலிப்ரேஷன் கம்ப்ளீட் ஆகிற வரைக்கும் இதே மாதிரி பிளிங்க் ஆகிட்டு இருக்கும். சரிங்களா? ஸோ இது வந்து சக்ஸஸ்ஃபுல் அப்படின்னா உங்களுக்கு வந்து க்ரீன் கலரில் இருக்கும். இல்லை இதுக்கு நடுவில் நீங்கள் இதை அபார்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மேக் டூங்கிற அந்த பட்டனை வந்து நீங்கள் ஹோல்ட் பண்ணுங்கள் அஞ்சு செகண்ட்ஸ்க்கு. அதே மாதிரி நீங்கள் கொடுக்கக்கூடிய கேஸ் ஃப்ளோவை வந்து ஸ்டாப் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த கேலிப்ரேஷன் அடாப்டரும் ரிமூவ் பண்ணுங்கள். இப்போ அந்த கேலிப்ரேஷன் சக்ஸஸ்ஃபுல் அப்படின்னா green orange red green orange red அப்படின்னு சொல்லிட்டு பிளிங்க் ஆக ஆரம்பிக்கும். இல்லை நீங்கள் கேலிப்ரேஷன் பண்ணதில் ஏதாவது மிஸ்டேக்ஸ் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு என்ன ஆகும்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆரஞ்சு கலர்லேயே பிளிங்க் ஆகிட்டு இருக்கும். சரிங்களா? இதை வச்சு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? அதே மாதிரி ரொம்ப முக்கியமான விஷயம், க்ரீன் எல்இடி வர வரைக்கும் கொஞ்சம் பொறுமை காக்கணும். ஓகேங்களா? எடுத்தோடனே உடனே எல்லாமே ஸ்பீடாக நடக்காது. ஸோ நம்ம அந்த சென்சார்ஸை வந்து ரெக்கவர் ஆகிறதுக்கான நேரத்தையும் நம்ம கொடுக்க வேண்டும். சரிங்களா? அதே மாதிரி பம்ப் டெஸ்ட் பம்ப் டெஸ்ட்டுங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து இதையுமே வந்து ஜென்ரல் கேலிப்ரேஷன் மெத்தட்ஸில் பண்ண முடியும். சரிங்களா? நீங்கள் பம்ப் டெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு நீங்கள் எய்தர் அந்த எக்ஸ்டர்னலாக அந்த வேல்வ் அலாரம்ஸை க்ரியேட் பண்ணிச்சுன்னா பஸர் சவுண்ட்ஸ் நீங்கள் டிசேபிள் பண்ணி வச்சுக்கலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஹோம் டேப்பில் போயிட்டு கேலிப்ரேட்டுங்கிற பட்டன் அமுத்தி அதில் பம்ப்னு ஒன்று இருக்கும். நம்ம வந்து எதர் ஆஃப்லைனில் போயிட்டு communication to the external devices வந்து நம்ம டிசேபிள் பண்ணிக்க முடியும். ஓகேங்களா? ரொம்ப முக்கியமாக நம்ம இந்த மாதிரி டெஸ்டிங் பண்ணுறோங்கிறது இன்ஃபார்ம் பண்ணிட்டு நம்ம என்றைக்குமே பம்ப் டெஸ்ட்டை பண்ணணும். சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு தேவையான ஹைலி கான்சன்ட்ரேட்டட் டார்கெட் கேஸை வந்து அலாரம் க்ரியேட் பண்ணுறதுக்கு வேண்டி நம்ம யூஸ் பண்ணிக்க முடியும். சரிங்களா?
இது ரொம்ப முக்கியமாக, இது எதுக்காக நம்ம இந்த பம்ப் டெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த லோ அலாரம் எப்போ வருது, ஹை அலாரம் எப்படி வருதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு வேண்டி நம்ம இதை பண்ணுறோம். சரிங்களா? இது எம்ஜிஎஸ் ஆப்ஸ் மூலமாக நம்ம பண்ணும்போது, எம்ஜிஎஸ் ஃபோர் ஹண்ட்ரட் அப்படிங்கிற ஆப் மூலமாக பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து லோ அலாரம் இல்லது ஹை அலாரம் க்ரியேட் ஆகும். ஓகேங்களா? அதே மாதிரி மேனுவலாக பண்ணுறீங்க அப்படின்னா அதுவும் வந்து லோ அலாரம் ஹை அலாரம் வந்து உங்களால் டிஸ்பிளேல பார்க்க முடியும், வித் டிஸ்பிளே டைப் நீங்கள் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒன்ஸ் இந்த ப்ராசஸ்லாம் முடிஞ்சிருச்சு அப்படின்னா தயவு செஞ்சு அந்த கிளாஸ் கேஸ் ஃப்ளோ ஆஃப் பண்ணுங்கள், கேலிப்ரேஷன் அடாப்டரை ரிமூவ் பண்ணுங்கள். அதே மாதிரியே அந்த சென்சருக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க, அது நார்மலைஸ் ஆயிடுச்சு அப்படின்னா அது வந்து க்ரீன் கலரில் வந்துடும். சரிங்களா? நன்றி. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். நீங்கள் இதே மாதிரி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும், உங்களோட ப்ராஜெக்ட்ஸ் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். ஸோ நாங்கள் ஆல்ரெடி வந்து ஒரு ப்ராஜெக்ட்டில் பிஸியாக இருக்கோம். ஸோ ஆன் ஃப்ரைடேஸில் நீங்கள் வந்து எங்களுக்கு மெசேஜ் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ நாங்கள் எங்கள் தேவையான டிசைன், கன்சல்டன்சி, ட்ரைனிங் சப்போர்ட்ஸ் கொடுக்குறோம். நாங்கள் யாருக்கெல்லாம் கொடுக்குறோம்னு பார்த்தீங்கன்னா ஒர்க்கிங் ப்ரொஃபஷனல்ஸ்க்கு வேண்டி நம்ம வந்து ONLINE இல் ட்ரைனிங்ஸ் கொடுக்குறோம். அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா தென் வந்து ஒர்க்கிங் ப்ரொஃபஷனலுக்கு கொடுக்குறோம் எங்களோட ட்ரைனிங்ஸ். அதே மாதிரி நீங்கள் வந்து கிராஜுவேஷன் ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இதே வந்து ட்ரிபிள் ஸ்டூடெண்ட்டாக இருக்கீங்க, இல்லை இசி டிபார்ட்மெண்ட் ஸ்டூடெண்ட்டாக இருக்கீங்க, எலக்ட்ரானிக் அண்ட் இன்ஸ்ட்ருமெண்டேஷன் இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்டாக இருக்கீங்க, நீங்கள் இந்த இண்டஸ்ட்ரிக்குள்ளே வரணும். எஸ்பெஷலி வந்து பார்த்தீங்க அப்படின்னா BUILDING AUTOMATION CONTROL SYSTEM, ஓகேங்களா, building management system, building automation system, இந்த மாதிரி எந்த இண்டஸ்ட்ரியில் நீங்கள் வரணும்னு நினச்சாலும் நீங்கள் வந்து உங்களோட இந்த ட்ரைனிங்ஸை பற்றி நீங்கள் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்டையும் இதை ஷேர் பண்ணுங்கள். நன்றி.